உள்ள போச்சு இல்ல, அது குத்தி வெளியே ஈத்தரலான் தான்.
இது உள்ளாடா பாம்பு இருக்குது, ஆமா, அம்மா கிட்ட பாம்பு இல்லன்னு சொல்ற, அம்மா சுத்தமா உதவி பார்த்துட்டாங்க, பாம்புலாம் இல்லன்னு சொல்ற.
சாமி, அம்மா புடவை எல்லாம் தூக்கி கூட பாத்துட்டேன், பாம்பு எல்லாம் உள்ள இல்லைங்க.
பாம்பு எங்க கிடையாதா?
இல்லைங்க, இல்லையே.
ஏய், இந்த பாம்பு என்கிட்ட மட்டுமா இருக்குது?
அப்புறம்
அவகிட்ட இருக்குன்னு சொன்னேன். என்கிட்ட எப்படி இருக்குது?
எப்படி?
குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமாக,
குண்டமத்த சிவனுக்கு குண்டலமாக,
குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமாக, கொருந்திருமாவனுக்கு ஒரு குடையாக,
ஒரு திருமாலுக்கு ஒரு குடையாக,
கத்த குழல் பார்வதிக்கு கங்கணமாக, கருந்திருமாலுக்கு ஒரு சற்பனையாக,
கட்டக்குழல் பார்வதிக்கு கங்கணமாக, கருந்திருமாலுக்கு ஒரு சற்பனையாக,
கத்த குழல் பார்வதிக்கு கங்கணமாக, கருந்திருமாலுக்கு ஒரு சற்பனையாக,
கட்டக்குழல் பார்வதிக்கு கங்கணமாக, கருந்திருமாலுக்கு ஒரு சற்பனையாக.
சற்பனையாக.
தட்டிதா தட்டிதா.
தம்பி, இந்த பாம்பு என்கிட்ட இருக்குது.
எப்படி சாமி?
எப்படி இருக்குது?
எப்படி சாமி?
நாக தோடா இருக்கிறது, அவகிட்ட இருக்குது.
தோடா இருக்குது.
எப்படி இருக்குது?
எப்படி?
நாக கணையா இருக்கிறது.
மோதிரமா இருக்குது.
கேள்றா அவ்வளவு.
ஆமா இல்ல
இல்லையா?
ஆமாண்ணா இல்ல.
ஆமாவா?
ஆமாண்டா, இதத்தான் அவர் சொன்னாரா?
ஆமான்னா ஆமான்னு மட்டும் சொல்லு. இது என்னடா இது?
டேய், அது மட்டும் இல்ல, இவ அண்ணா அந்த கோபால கண்ணா அந்த டிருகிற
மான மரியாதை கட்டு போவோம்.
மானமையா இருக்கிறோம்.
உன் வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கிறேன்.
ஆமா, கேட்கலாம்.
என்ன பத்தி எது வேணாலும் கேட்கலாம். என் மான கட்ட ஜென்மத்தை, ஈன கட்ட ஜென்மத்தை, வெக்க கட்ட ஜென்மத்தை, என்ன பத்தி எது வேணாலும் கேளு, நான் பொறுத்துக்குவேன்.
ஆமா, இப்ப மானகட்ட ஜென்மம் ஈனகட்ட ஜென்மம்னு சொன்னது அவரையா இல்ல என்னையா?
அடி என் தங்கம், என் கோட்டை பவுனுடியோ, என் குள்ளஞ்சாவடி முறுக்குடியோ,
போட்டு நொறுக்கி
ஒன்னு சொல்லல தங்கம்.
ஏம்மா கைவாட்டம்?
அதே உரைக்கிற இடத்துல உரைக்கும்.
ஓ,
இதான் எங்க பொம்பளை இங்க தந்துரும்.
அது வேணா சரிதான்.
வீட்டுக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வந்துரும்.
சண்டை வந்துடும், கேட்க முடியுமா?
ஆம்படியான போய் நேரா கேட்க முடியுமா?
சாண்டை குடிச்சவனு.
ஆமா, யானை பானை விளக்கினே இருப்போம் நாங்க.
கடுப்பா மண்டை உடைப்பான்.
ஆமா ஆமா,
யானை பானை விளக்கினே இருப்போம். அப்ப புருஷன் சண்டை வளர்க்குறானா அந்த கோபத்தை என்ன பண்ணுவோம்? அந்த யானத்தை தூக்கி போட்டு ஓடிப்போம்.
அப்படியே தூக்கி போட்டு வாய்ப்போம்.
ஆமா, அந்த நேரத்தை தான் புள்ள ஓடியாந்து செல்லமா அம்மான்னு அழுவோம்.
அங்க அம்மான்னு குடுக்கறது புள்ள மேல காட்டுறது.
பலான்னு ஒண்ணு குடுக்குறது புள்ளைய, புருஷன் மேல இருக்கிற கோபத்தை. அந்த மாதிரி இப்ப நான் ஒண்ணு எம்மா வேணாலும் மானம் கட்டவன், ஈனம் கட்டவன், வெக்க கட்டவன், சூடு சோனம் கட்டவன் கூட கேக்குறேன். இதெல்லாம் உனக்கு சேர்ந்தது இல்ல.
இந்த கரிய நானா இருந்தா அட சத்தியமா கரண்ட்ல கை வச்சுக்க என்ன கேட்டா.
இருந்தா எங்க கைய
கடவுளே, ஒரு அரிசி கூட அள்ளி போடல, அது மட்டும் கிணத்துல கை வைக்க சொல்றியா?
செவிரேல ஆட்டம் பார்க்க வந்தவன ஆட்டம் பார்க்க வந்தவனை கெட்டிக்கார ஆட சொல்லிவிட்டு நீ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டிட்டு இருக்கீங்க.
என்ன புதுசாவா இப்ப ஆடுற?
அதானே கேக்குறேன்.
20 வருஷம் ஆட்டம் ஆடிட்டு இல்ல வெளிநாட்டுக்கு போனேன். புதுசாவா ஆடுற?
ஒரு முட்டாய் வாங்கி
ஆமா, நீ தப்பிக்கிட்டே உக்காந்துட்டு போய்.
ஆமா, டேய்
ஏய், வண்ண கோபாலக்கண்ணன் இருக்கிற மைத்துனர்.
இந்த பாரு, உன் வீட்டுக்கு நான் வாழ வந்துக்கிறேன், என்னை எதை வேணாலும் கேளு, பொறுத்துக்குவேன்.
கேளு. ஆமா
எங்க தாய் வீட்டை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டா சேலை இடுப்புல இருக்காது, வாரி தலப்பா கன்னியாருன்னு சொல்லு போய்.
ஆமா, பாரி தலப்பா கட்டினா நல்லா இருக்காது.
ஏய், மைத்துனர் கோபாலக்கண்ணன் இருக்கிறார் அல்லவா,
ஆமா, அப்படி
ஆமா,
அவருக்கு 5 தலை நாகம் அப்படியே சர்ப்பமா இருக்கிறது.
மரியாதையா சொல்லு.
கொடை புடிச்சு நீது
ஆமா, அதுவே அந்த நாகம் சர்ப்பனையா கூட இருக்கிறது.
நாகம் படுக்கையா கூட இருக்குது.
ஆமா, அப்பேற்பட்ட நாகம்.
நாகம் என்னங்க
அவன் என்னன்னா கைலாயத்தில் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அவன் என்ன நினைச்சு வைக்கிறா, இந்த கைலாயத்தை ஒரு கை பார்க்கணும், வாரி சூறையாடணும், அல்ல பரமக்கடவுளான ஆம்பளா அப்படி என்று அடி எடுத்து வைக்கின்ற பொழுது என் மீதில் இருக்கும்படியான சர்ப்பங்கள் எல்லாம் அவளை புசு அப்புசு அப்படின்னு சீர்ந்து போய் சொல்ற கம்யூனிட்டி.
கால் எடுத்து வைக்கக்குள்ளியே என்ன இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு இந்த பாத்துடணும். ஆமா ஆமா, அந்த பரமகடலாம் நம்மளான்னு பாக்கணும். புசு போடு போட்டுறேன்.
ஏய்,
அம்மா
குண்டோதரா
ஐம்புலன்களை அடக்கி கணவன் என்ற மரியாதையோட இடமாகத்து வந்தால் இந்த சர்ப்பங்கள் எல்லாம் வருக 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 என்று வரவேற்பு கொடுக்கும் போய் சொல்றா போடா.
ஏம்மா நீ கைலாயத்துல கால் எடுத்து வைக்கக்குள்ளியே தாங்கிற கருவியத்தோட வரியா, அந்த கருவியத்தை விட்டு ஐம்புலையாடி
குண்டோதரா என்னடா சொன்னாரு? ஆமா, அதனால ஐயோ,
என்னடா இருந்தா எதுக்கு அடிக்கிற ஐம்புலன்.
என்ன சொன்னப்ப? ஐம்புலன்.
அப்ப அவரு அதான் சொன்னாரு,
ஐம்புலன்
ஏய், நீ ஸ்கூல் பக்கமே போகலையா?
நான் போவனே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குதான் ஆயாம முட்டை போடுவாங்க.
எப்ப போவ? அன்னைக்குதான் ஸ்கூல் இருக்கும். தாய் ஆயா மாவை முட்டை போடுறாங்க, கவர்மெண்ட்ல இருந்து முட்டை அனுப்புறாங்க, அவங்க அவிச்சு போடுறாங்க.
ஆயாம முட்டை போடுற இந்த சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும், ஒரு தட்டை எடுத்துக்கும், ஒரு குச்சி எடுத்துக்கும், ஆயாம முட்டை போட போறாங்க, ஆயாம முட்டை போட போறாங்க, ஆயாம முட்டை போட போறாங்க அப்படின்னு ஆகும்.
தட்டை எடுத்துக்கோ, குச்சி எடுத்துக்கோ. ஆயாமா
அதுதான் ஆயாமான முட்டை போடுது, கோழி போட்ட முட்டையை அவிச்சு போடுவாங்க.
அவங்க போட மாட்டாங்க.
அதுதான் அந்த தாய்ங்கிற கர்வீகத்தை விட்டு கணவருங்கிற பக்தியோட வந்தீங்கன்னா
ஏப்பா, கணவனே கோயில், கணவனே சன்னதி, கணவனே மாங்கல்யம், கணவனே கற்பு அப்படி சொல்லி ஐம்புலன்களை அடக்கி வர சொன்னாரா?
ஆமா ஆமா, புல்லா குடிச்சாலும் புருஷன், கல்ல குடிச்சாலும் கணவன் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தீங்கன்னா
ஆமாண்டா, ஆமா. நல்ல குடும்பத்துல ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாயாப்பா, ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டு போனா உன்னாட்டம் குடிக்காரனா இருப்பான், கூத்தாக்காரனா இருப்பான், தில்ல மாதிரியா இருப்பான், முள்ள மாதிரியா இருப்பான், வாங்கி தின்னா இருப்பான், வழிபறிச்சுனா இருப்பான்.
ஆமா. என்னடா நினைச்சிட்டு இருக்க, என்ன குடியாரங்குது, பொம்பளை பொறுக்கிங்குது,
இது மாதிரிலாம் இருந்தாலும் பொறுத்து குடும்பம் பண்ணுவாங்க. அதுதான் நல்ல குடும்பத்துல ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா அவங்க கணவனை பார்த்து எப்படி இருக்கணும்?
ஆமாமா. எப்படிமா?
கற்பே பெண்களுக்கு அணிகலம், இந்த கற்பே பெண்களுக்கு அணிகலம், சொந்த கணவனே மங்கையர்க்கு ஐம்புலன், மஞ்சள் உடல் உயர்வார் குங்குமம் குல தெய்வம் என்பார், மாலையிட்ட கணவனை தெய்வமாக வணங்குவார், ஒன்றே
குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்பு வடிவமாக
வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
அம்மா
புரசனை மஞ்சள் குங்குமத்தோடு தாய்மார்கள் எல்லாம் எப்படி எல்லாம் சொல்லி நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த உயர்திருவாளர் ராஜாராம் ஐயா என்னுடைய பாடல் எதிர்க்காங்க.
இந்த பாட்டு அவர் தான் எழுதியிருக்காரு.
ஆமா ஐயா, இந்த தாய்மாருடைய கற்பை பத்தி விளக்கமா இருக்கிறாரு.
ஆமாம்மா.
கண்ணகியா பிறந்த இந்த நாட்டிலே, கண்ணகியா பிறந்த இந்த நாட்டிலே, சில கதை படித்தோம் செந்தமிழின் ஏட்டிலே, அந்த வழி காணலாம் சென்ற வழி போகலாம், நாளை வரலாறு நமக்கென்று உருவாகலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
அந்த கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? தெரியுமா? கவரிமானு ஜாதி உனக்கு தெரியுமா? ஒரு மயரிடந்தால் உயர விடும் புரியுமா? அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம், அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம். இந்த கற்பே தெய்வமாக வணங்குவோம், ஒன்றே குலம் என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை அன்பு வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
இதயமாக உலகத்திலே யானை முதல் எறும்பு கடை 8080 லட்சம் ஜீவபேதங்கள் இருக்குது.
ஜீவபேதங்கள் இருக்கு.
அதுல ரசமான ஜாதி சொன்னனே, மிருக ஜாதியில ரசமான ஜாதி சொன்ன கவரிமான்.
ஆமா, கவரிமான்.
ஆமா, அந்த கவரிமானாகப்பட்டது ஒரு முடி உழுந்தத அது ஜென்மத்தை வச்சிருக்காதான், அப்பவே உழுந்து இருந்து போகுமா.
அது உசுர விட்டுடும்,
அதுதான் இந்த தாய்மாவுடைய கற்பை எங்க வச்சு இருக்க சொன்னா, கவரிமான் ஜாதி உனக்கு தெரியுமா?
என்ன மாதிரி? ஆஹா,
ஒரு மயர் இழந்தால் உயர விடும் புரியுமா? அது மிருக ஜாதியே நம் மனித ஜாதியாம். இந்த கற்பே தெய்வமாக வணங்குவோம், ஒன்றே குலம் என்று பாடுவோம்,
நைட்டு ஒரு வேளை பரவாயில்ல, ஃபுல்லாக போகணும்.
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
அந்த இது போகும்போது பாரு, திரும்பி வீட்டுக்குள்ள
நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு.
செமையாக குளிருது. ஏய் பாலாஜி, உன் பக்கமாக இருக்கும். உன் பக்கமாக இருக்குது, பெண்டாக இருக்குது.
நீ நல்ல பாதை நோக்கி நீயும் நடந்திடு.
அப்படியே வை, கீழே பொறுமையா.
வழியில் கல்லு முள்ளு கடந்தால் அதை ஒதுக்கிடு.
எதுவும் பண்ணாத.
நெல்லை நகர்வாசனாம் செல்வராஜராமனாம், நெல்லை நகர்வாசனாம் செல்வராஜராமனாம். அவன் திக்கெட்டும் வரவிடவே புகழ் பாடுவோம். ஒன்றே
ஒன்றே குலம் என்று பாடுவோம்,
ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். வழிகாட்ட வேணும் என்று. அப்படி கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், மாலையிட்ட மணவாளன தெய்வமாக பாவிக்க வேணுமா?
ஆஹா. கணவன் புருஷன். ஆமாமா.
வரும்போதே எனக்கு அகந்தடா.
அகந்த
ஏன் இந்த உலகத்தை நாம் தானே படைத்திருக்கிறோம், நம்ம விட வேற ஒரு தெய்வம் யாரு அப்படி என்ற ஒரு அகந்தை.
படைச்சோம். யாரு? கொஞ்சம் திமிரு. ஆஹா
ஆமா, நான் அகந்தையோடு வந்த காரணத்தினால் எனக்கு அந்த சர்ப்பங்கள் எல்லாம் வழி கிடைக்கவில்லை இல்லையா?
ஆஹா. சீருது. அந்த ஐம்புலன்களையும் அடக்கி வந்தால் அந்த பாம்பெல்லாம் வருக வருகன்னு வரவேற்பு கொடுக்குமா?
ஐம்புலன்களை அடக்கி வந்தால் வெஞ்சாமிரதம் வீசி வா என்று அழைக்குமா?
ஆமாம்மா.
ஆனா நாட்டுக்கெல்லாம் ராணியா இருந்தாலும் வீட்டுக்கு அவங்க மனைவியாதான் இருக்கணும்.
ஆமாம்மா.
என்னதான் நாமளே சம்பாதிச்சு கொண்டாந்து கணவனுக்கு கொடுத்தா கூட இந்த கழுத்தில் இருக்கக்கூடியான மஞ்ச கயிறு இருக்குது, அந்த 3 முடிசி கடமை கண்ணையும் கட்டுப்பாடு.
கூட ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ சுடுகாட்டை எட்டிப்பாரு, நரம்பு தட்டிப்பாருன்றியா?
தட்டி பாரு. அந்த காலம் அது. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் தாலி அவுத்து ஆணில மாட்டிட்டு போடுறாங்க.
தாலி அவுத்து ஆணில மாட்டுவாங்க.
ஆணில மாட்டி போடுறாங்க.
பொண்டாட்டி அப்படி செய்யறா பாக்குற.
ஏப்பா, அப்படி நாமளே சம்பாதிச்சு கணவனை காபந்து செய்தா கூட கழுத்தில் இருக்க முடியாத மஞ்ச கயிறு இந்த மாங்கல்யத்துக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஒரு பை ஒரு
கணவனை சூச்சனமா பேசக்கூடாது. வாடா என்றோ போடா என்று பேசினா கணவனுக்கு ஒரு ஆயுள் கம்மி இல்லையா?
ஆமா கம்பி
அவருடைய பேரை சொன்னாலோ மரியாதை குறைவாக பேசினாலோ கணவனுக்கு ஆயுள் குறையுது இல்லையா? அதனால்தான் அந்த காலத்தில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் வாக்குள்ள மாமான்னு கூப்பிடுவாங்க,
ஆடா அந்த காலத்துல இருக்கிற ஆயாங்கள்ட்ட போய் புருஷன் பேர் கேட்டு போறான்.
சொல்ல மாட்டாங்க.
அந்த 7 இடத்துக்கு 8 தானே தன்னானே நானே, அந்த 7 மலை என் பேரை ஒத்தவர் தன்னானே நானே பாட்டு பாரு.
வேற பரவாயில்லடா எப்பா.
சத்தியமா அப்படிதான் சொல்லுவாங்க.
இல்ல, அந்த காலத்துல கமிட்டியில போனா கூட எப்பா பக்கத்துல இருக்கிற அம்மா கேட்டு உங்க புருஷன் பேர் என்ன சொன்னா சொல்லுவாங்க, அக்கா உங்க அண்ணன் பேரை சொல்லலாம், உங்க மாமன் பேரை சொல்லலாம்.
நிறைய பேர் பச்சை குத்தி வச்சிருப்பாங்க கையில, அப்படி எடுத்து தப்புக்குன்னு காட்டிக்கிறது.
ஆமா, அப்படி சொல்லுவாங்க. இப்ப இருக்கிறவங்க கேட்டு பாரு.
அந்த கையில கிடக்குது எருமை மாடுதான். இப்படிதான் போச்சு தேர்வால வரும் இன்னும் கொஞ்சம் நிமிஷத்துல.
ஆமா ஆமா, பேரிட்டு கணவனை கூப்பிடுறாங்க.
கண்டிப்பா ஒண்ணு அப்படிதான் சொல்ல போகுது.
எப்பா இருந்த போய் என் அகந்தை எல்லாம் ஒழித்து என்னதான் நான் இந்த உலகத்தையே படைத்திருந்தாலும் அவர் கணவர் மனைவி அடக்கம் ஆச்சாரத்தோடு ஐம்புலனை அடக்கி சென்று பார்க்கிறேன்.
ஒழித்து. ஆமா, நீங்க மனைவி கொஞ்சம் நம்மளும் ஒரு வாட்டி கொஞ்சம் போய் பாப்போம்மா.
கொஞ்சம் அடக்கமா சென்று பார்க்கலாம், மறுமுறை பார்த்துக் கொள்ளலாம்.
அது நம்மளுக்கு தான் இல்ல. ஆமா,
பரமேசா
பார்வதா
எங்கள் ஆண்டவா ஓடியாடா ஓடியாடா ஆடூத்தில்லை கூத்தே தண்டவா ஆடூத்தில்லை கூத்தே
யார் எழுப்பி விடுறது?
எங்கள் ஆண்டவா ஓடியாப்பா.
அவன் என்ன பண்ணுவான் பாவம்.
ஆடும் தில்லை கூத்து தாண்டவா
ஆண்டவா
ஆண்டவன் ஒன்பாதம் மனிதினம் போற்றினேன்.
ஆண்டவா ஒன்பதனை நிறம் போற்றீரேன்.
ஆண்டவன் ஒன்பாதம் மனிதினம் போற்றின நரம்பு மலர் கொண்டு திருவடி சாத்தினேன். ஆண்டவா பரமேசா, இந்த பாகத்தில் அமரும்படியான உமா மகேஸ்வரி
பார்வதா
ஆமாம்மா,
மல்லிகை முல்லை என்ன சொல்லியான பலவிதமான புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு வந்து
கொண்டு வந்து
கொண்டு வந்து
பன்னீரால் கழுவி பட்டால் அடித்து பட்டி செந்தாமரை புஷ்பாத வந்த கமலங்களுக்கு
அடிதுவட்டி
வில்வ புஷ்பம் எல்லாம் போட்டு
ஆமா கொடான கோடி வணக்கண்டா ஒதுக்கு போடுறா.
அதுக்கு மேல உய முடியாது அம்மா. உயிஞ்சா தூக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
பார்வதா பார்வதா எழுந்திரு.
என்ன சாமிக்கு தனியா நிக்குது?
இதுதான்டா எங்க சக்தி.
மீதினில வந்திடும் மங்கை பார்வதா, திருவடி பணிந்தால் சேவித்துக் கொண்டாய் பெண்ணே பார்வதா.
திருவடி பணிந்தால் சேவித்துக் கொண்டாய் மங்கை பார்வதா.
என் திருவடி பணிந்தால் சேவித்துக் கொண்டாய் பெண்ணே பார்வதா.
திருவடி பணிந்தால் சேவித்துக் கொண்டாய் மங்கை பார்வதா.
அடி பெண்ணே பார்வதா. பார்வதா, என்னுடைய திவ்ய பொற்பாதாரம் இந்த கமலங்களில் யாதாரமாக செவித்துக் கொண்டபடியால் என்றென்றைக்கும் சுகமாகவும் நெடுடியாகவும் வாழ்ந்திருப்பாய்.
கமலங்களில்
சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லலாமா?
யார பாட்டு சொல்றது?
எப்படி சொல்லலாம்?
யார பாட்டு சொல்றது?
சொல்லலாம்?
யார பாட்டு சொல்றது?
சொல்லலாம். டேய் குணசேகரா, எப்படிடா சொல்லலாம்?
உனக்கேவா?
வாடா.
அருகிறா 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 அருகிறா. காலையில இந்த ஊரு தெக்க பக்கம் தான் பண்ணியா இருக்கிறாங்களா?
ஏய் ஏமா நீ ஆய முருக பெருமானுக்கு தென்னை வச்சு பண்ணியா இருக்கிறாங்களா?
பண்ணியா இருக்க மாட்டாங்க.
ஆமா, எந்த முகத்தோடு சொல்லலாம்?
இங்க வாடா.
அதான்.